வணக்கம், நான் சதீஷ். பார்த்தீங்களா, இது தேராவில் துயிலும் இல்லத்தில் நிற்கிறேன். வீடியோ வந்து நான் அடுத்து அந்த அந்த அடையாளம் பாருங்கள். அந்த முன்னுக்கு ஒரு ஒரு ஈகைச்சுடர் ஒன்று இருந்தது. அதை தாண்டி அடுத்த மட்டு அம்பாறை மாவீரர் பெற்றோர்களின் இவ்விடம். இதுலேயும் அந்த அக்காக்கள் வந்திருக்கணும். முள்ளியாவளி ஒன்று என்ன கேட்டு வேலை வேல்.
மழை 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 பெஞ்சு விட்டுருக்கு. எப்படி தண்ணியெல்லாம் தண்டு தண்டு பாருங்க.
வேலும் வந்து பருத்துறையா வல்வெட்டித்துறை. ஆஹா. இதில் பாருங்க, இதுலேயும் அப்படித்தான். இதுதான் தலைமுறையில் அடுத்த. வணக்கம் ரோலே, நான் சதீஷ். இப்போ வந்து தேராவில் துயிலும் இல்லம், மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு வந்தது. உள்ளுக்கு போய் காட்ட போகிறோம். பயங்கர வெகு விமர்சையாக தான் செய்யினோம். ஃபுல்லாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் வந்து இன்றைக்கு ஒவ்வொரு ஒரு தூளி மில்லமாக முழு தூளி மில்லவும் காட்ட போகிறேன். பார்க்கலாம் நீங்களா. இதுதான் வந்து அப்படியே நேர முன்னுக்கு அப்படியே விளக்கேற்றுறதுக்கு போகிற இது. மழை தானே, குடையும் கை கொடுக்குதில்லை. சகல ஏற்பாடும் வந்து ஒரு திட்டமும் நல்ல ஒரு செயல்பாடு நல்ல ஒரு இதாக செய்திருக்கணுமா. இந்த முறை வந்து நான் இந்த முறை இங்கே இதுக்குள்ளே வந்திருக்கிறேன். அதில் நாங்கள் இல்லைன்னு சொன்னால் முள்ளி எவ்வளோ தூரி மில்லத்தில் அணைக்கிறாது. ஒவ்வொரு ஒரு அந்த இதாக பிரிச்சிருக்கணுமே, நல்ல ஒரு விஷயம். இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டம்பாறை மட்டு அம்பாறை மாவீரர் பெற்றோர்களின் இவ்விடம். இது நல்ல ஒரு விஷயம். இப்படி இது இந்த சைட் வந்து ஒரு இதாக அப்படி அந்த ஒவ்வொரு ஒரு திட்டமிடலாக செய்திருக்கணுமா. உண்மையிலேயே நல்ல ஒரு கட்டமைப்பு, நல்ல ஒரு என்னென்னு சொல்கிறது, எங்கட அந்த காலத்து கட்டமைப்பில் செய்த மாதிரியே இருக்குது. என் மனசு அப்படி தான், என் மனசில் அப்படி தான் விளங்குது. அந்த நேர கட்டமைப்பில் இருந்த மாதிரி செய்திருக்கணும். நல்ல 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 இன்னும் இதை விட இன்னும் வெகு விமர்சையாக நல்ல இதாக செய்யணும். இதில் கொண்டு வந்து வச்சிருக்கணும். என் அண்ணாக்கள்கிட்ட படம் போல் இருக்குது. மக்கள் வந்து தங்கட பிள்ளைகள்ட்ட படங்களை வந்து வச்சிருக்கணும் இல்லையா? இதை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் தானே, இது வந்து அந்த உடைக்கப்பட்ட தூவியல் வந்து எடுத்து இதாக வச்சு இவ்வளவு தான் கிடந்திருக்கு இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தில். பார்க்கவே எவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது பாருங்கள். நான் இதை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இது அந்த மேலுக்கு இது வந்து விளக்கேற்ற மேடை. அது வந்து ஒரு நான் உண்மையிலேயே இந்த முறை வந்திருக்கிறேன். இந்த முறை வந்தபடியாக எனக்கு இது புதுசாக தான் தெரியுது. போன முறையும் இப்படி இருந்திருக்கலாம். ஆனால் இந்த முறை வந்தபடியாக எனக்கு ஒரு புது இதாக இருக்குது, அனுபவமாக இருக்குது. மற்ற பாருங்கள் அங்கால அதுவும் வந்து மாவீரர் துயிலும் இல்லம் தான். ஆனால் இப்போ வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அது இன்னும் விடுபடையில். அதுவும் விடுபட்டால் தான் எங்களுக்கு வந்து மாவீரர் துயிலும் இல்லங்கள் ஃபுல்லாக விடுபட்டதுக்கு ஒரு அடையாளமாக இருக்கும். மழை தான் இங்கே, மழை தான், மழை தான். இந்த பாருங்க, இதில் கொண்டு வந்து அந்த அந்த அடையாளங்கள் தெரியும் தானே. அடையாளங்கள் தெரிஞ்சாரோ உறவுகள் வந்து அவருக்கு அவைகளுக்கு வந்து ஒரு ஒரு அஞ்சலி செய்துட்டு போயிருக்கணும். இந்த இது இப்படி இந்த பாருங்க, இந்த மரங்களை பார்க்கக்குள்ள அந்த அடையாளங்கள் பிடிபடும் தானே. இதுக்கு கிட்டானங்கள்ட்ட எங்கட அண்ணாவை தாட்டது, எங்கட புள்ளைய தாட்டன்ற ஒரு அடையாளம் எல்லாருக்கும் பிடிபடும் தானே.
என்ன சொல்லுங்க, அப்போ மழை பெய்கிறதால ஒன்றும் செய்து கொள்ள இல்லாமல் இருக்குது. இது நான் இப்போ சுற்றி வந்துட்டு பார்த்தேன் நான். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு மஞ்சள் கொடி ஏற்றி ஏற்றி விட்டுருக்குது. இது வந்து ஒவ்வொரு ஒரு பிரிவாக பிரிவாக அப்படியே அந்த எங்கட உண்மையை சொன்னால் என்ன, எங்கட காலத்தில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி அப்படி ஒரு பகுதி பகுதியாக பிரித்து விட்டுருக்குது. அப்படித்தான் முந்தி இருந்தது. ஆனா ஆவண்ணா பகுதி அப்படித்தான் இது ஒவ்வொரு பிரிவு. அது மாதிரி இதுவும் பிரித்து பிரித்து உண்மையிலேயே மனசுக்கு, எந்த மனசுக்கு திருப்தியாக இருக்குது. சீரியஸாக நான் தேராவில் துயிலுமில்லம் வந்து யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து நான் இன்றைக்கு தான் இந்த துயிலுமில்லத்தில் கால் வச்சிருக்கிறேன். என்ற மனசு வந்து உண்மையிலேயே ஒரு திருப்தியாக இருக்குது. இப்படி செய்திருக்கிற வந்து உண்மையிலே எந்த மனசு திருப்தியாக இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், எல்லா துயிலுமில்லங்கள்லேயும் இவ்வளோ ஒரு பெரிய ஒரு இதாக செய்கிறேலையாண்டு நாங்கள் வந்து இது வந்து ஒரு நிகழ்வென்று பார்க்காமல் இது வந்து எங்களுடைய ஒரு தேசத்தின் விடுதலைக்காக மண்ணில் மடிந்த மாவீரர்களின் ஒரு நினைவு கூறும் நிகழ்வாகத்தானே நாங்கள் இதை பார்க்குறோம். அவைகளுக்கு வந்து நாங்கள் வந்து அஞ்சலி செலுத்தி அவர்களை கௌரவப்படுத்தி அவர்களுடைய பெற்றோர், சகோதரங்கள், தாய் தந்தை, உண்மையிலே இந்த மனசு சரியான ஒரு இதுக்குள்ளே நிற்கிறபடியால் என்னை பொறுத்த வரைக்கும் இது உண்மையிலேயே சந்தோஷம். நான் நல்ல ஒரு தெளிவாக ஒரு வரைபடம் வச்சு எப்படி செய்வினமோ அதே மாதிரி செய்திருக்கணும்.
உண்மையிலே அடுத்த சைட்டு நான் காட்டுறேன் பாருங்க. நான் வந்து காசு பணம் இதுக்காக நான் இந்த வீடியோ எடுத்து போடுறேல. என் மனசில் இருக்கிற சில கேள்விகளும் ஆதங்கமும் இதுதான். என்னென்னு சொன்னால், இப்படி தான் செய்யணும் என்ற ஒரு அந்த ஏக்கம் மனசில் இருந்த இன்றைக்கு நீங்கிட்டுது. இந்த துயிலுமில்லம் பார்க்க என் மனசில் இருந்த அந்த ஏக்கம் நீங்கிட்டுது. இப்படித்தான் இவேல் மாவீரர்ட்ட ஒரு கௌரவிப்புகள் இப்படி தான் செய்யணும். மாவீரர்ட்ட அஞ்சலிகள் வந்து இப்படி தான் செய்யணும். இங்கே கொண்டாந்து அவையில் அவைன்ற இடத்து இவ்விடத்த இருந்தேன்னு அது நிறைய பேருக்கு தெரியும். இப்போ எங்கட அண்ணாவே எல்லாம் வந்து முள்ளியவளையில் இவ்விடத்தை சாட்டுன்ற வந்து எங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து அதை துல்லியமாக போய் பார்ப்போம். அது மாதிரி தான். அண்ணா, அந்த அங்கால போகிறோன்னா அந்த அதில் பாதை இருக்கா அங்கால? Okay, okay. இதுவும் வந்து பாருங்க, இதுவும் வந்து அந்த இதுவும் வந்து அப்படி ஒரு புரிவாக தான் வந்திருக்குது. உண்மையிலேயே அந்த அந்த பழைய காலத்தில் இருந்த மாதிரியே புரிச்சிருக்கு நம்ம. அதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உண்மையா இங்கே இப்போ இப்போ இந்த பிரிவில் இப்போ உண்மையிலே எங்கட கட்டுப்பாடில் அப்படி இருந்தது தானே. ஒவ்வொரு ஒரு பிரிவாக தான் அது புரிச்சு வச்சிருந்ததுன்னு சொன்னால் அது திடமாக நாங்கள் எங்களோட அண்ணான்ற அண்ணாவை தாட்டாடம் இடத்தையோ அவ்விடத்துக்கு போகிறவுக்கு எங்களுக்கு ஒரு வழிகாட்டும் பாதை மாதிரி தான் இருந்தது. அது மாதிரியே இருக்குது. இது இங்கே இப்படி தான் அதை புரிச்சிருக்கணும். நல்லா இதில் கூடிய பாவம் எத்தனையாயிரம் மாவீரர்கள்ட்ட ஒரு உடலை தாட்டிருப்பினோம் என்ன அவ்வளவும் வீணாக போட்டுது என்ற ஒரு ஏக்கம் ஒன்று இருக்குது என் மனசில். உண்மையிலே நான் கதை கேட்க ஒரு கவலையாக இருக்குது. ஆனால் வீணாக போகாது எப்பயா இருந்தாலும்.
அப்ப நான் என்ன செய்யறது?
இந்த இதில் வந்து இதான் முக்கியம் உண்மையிலே. அங்கே பிள்ளைய கொண்டு வந்து என் சித்தப்பாவோ பெரியப்பாவோ மாமாவோ அண்ணாவோ தகப்பன் வந்து பிள்ளைய கொண்டு வந்து விட்டு பாருங்க. இவைகளுக்கு இப்போ இப்படி பழகி கொண்டு போகணும். நான் கதைக்கல, இதுக்கு பிறகு நான் சொல்கிறேன்னா பாருங்க.
மேயர். என்னென்னு சொன்னால், அவர் தகப்பன் வந்து கொண்டு வந்து அடுத்த தன்ட புள்ள தான் இல்லாமல் போனாலும் தன்ட புள்ளை அடுத்த கட்டம் வந்து இவ்விடத்தில் விளக்கேற்றணும் அப்படின்ற ஒரு என்ற கண்ணில் அப்படி தான் படுது. அந்த வழிகாட்டி விடுகணும். இதில் தான் இந்த எங்கட வேதனை எல்லாம் இதுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி உண்மையில் ஏதோ கவலையாக கிடக்கு. உண்மையில் என் மனம் தளருது. இதுக்குள்ளான எங்கட உயிர்கள் எல்லாம் கிடக்குதே என்ற ஒரு அடையாளத்தை வந்து பிள்ளைகளுக்கு காட்டி கொடுக்கணும். இந்த இதில் பாருங்க, இதுலேயும் அப்படித்தான். இதான் தலைமுறையில் அடுத்த. அப்பா கூட்டி கொண்டு வந்து காட்டுறார் பிள்ளைய. வாங்க வாங்க வாங்க. இதில் ஒரு அம்மா அழுது கொண்டு வாரா. இந்தா பாருங்க, தேடி போகிறா அவன் தன்ட பிள்ளைய விட அந்த அடையாளம் பாருங்க. அந்த முன்னுக்கு ஒரு ஈகைச்சுடர் ஒன்று இருந்தது, அதை தாண்டி அடுத்ததுக்கு போகிறான்னு சொன்னால் அவாக்கு அந்த அடையாளம் தெரியுது. பிள்ளைன்ற பிள்ளைய எவ்விடத்துல நான் அடக்கம் அஞ்சலி செய்தன்ற அடையாளம் தெரியுது. இதை பார்த்தாலே தெரியும், மழை வெயில் புயலாக இருந்தாலும் அவைகள் தங்களோட கடமைகளை செய்கிறதுல வந்து எவ்வளோத்துக்கு ஒரு இதாக இருக்கணுமெண்டு. ரெண்டு புள்ளிகளை அம்மாண்ட வலி வந்து ரெண்டு புள்ளிகள்ட்ட படம் இருக்கு. வாங்க. ஓம் ஓம் ஓம். சதீஷ். ஓ, யூடியூப். ஓ, சரி சரி சரி. இல்லை இல்லை, அம்மா வந்துச்சுதான்றா. அவாக்கிட்டாம ஏதோ தெரியுதேன்னு சொன்னா அவ சொல்லிட்டா. அந்த மாறு வந்துதான்றா உள்ளர்றா. அவ அங்கே முன்னுக்கு இல்லை, அவ விசாரிச்சா தெரியும். அவ வந்து அந்த இவ்வளவு கம்பத்தையும் தாண்டி அந்த இடத்துக்கு தான் இதா போய் நிற்கிறா. அந்த சில பேருக்கு அந்த தாயலுக்கு தெரியும் தானே தங்கட தங்கட இடங்கள். ஆ ஆ, அது அதான் இருக்குமென்னு இப்போ பஸ்ஸில் போனால் வேலை தான் இருக்குமென்னு கேட்டு பாருங்க.
எவ்வளோ வேதனையாக இருக்குது பாருங்க. இதுலேயும் அந்த அக்காக்கள் வந்திருக்கணும். முள்ளியாவளை என்ன கேட்ட வேலை வேலு. நீங்கள் முள்ளியாவளை ஆனோ? வல்வெட்டித்துறை. ஆ ஆ அப்போ இந்த வீடியோக்கள் பார்த்துருக்குறீங்களா? சரி சரி, நீங்கள் அண்ணாங்கிற கடமையை செய்யுங்க. அண்ணாவா அக்காவா?
இது வெட்ட தம்பி எங்கட அண்ணா தங்கச்சியும் முட்டி வாய்க்கா.
தம்பி தம்பியா. முள்ளி வாய்க்கால். ஆ சரி சரி சரியா. ஓய் ஓமம். இது வந்து கொண்டு வந்து ஒரு அம்மாவோ யாரோ தெரியலை, இதெல்லாம் செய்துட்டு போயிருக்கணும். படம் விழுந்துட்டு, படம் வந்து விழுந்துருக்குது. அப்போ எங்கட கடமையாக தானே. ஆஹா, வல்வெட்டித்துறையா பார்த்தியல, அங்கேருந்து வந்திருக்கணும் இந்த மலையாண்டால். கடமைகள் செய்கிறவங்க எல்லாரும் வந்துன்னு இருக்கணும் பார்த்தியல. உங்கள்கிட்ட படங்கள் இல்லையோ?
அம்மா சாட்டியில ஏத்துறா.
ஆ ஆ சரி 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 சரி.
வரையில அங்காதான் அக்கா நீ
ஆ
போயிடலாம் அங்கால.
ஓ ஓ அந்த அந்த சைட் அது பார்ப்போம். அடுத்த வருஷம் கட்டாயம் இந்த விடுபடும்.
அவங்கள பக்கம் விடுறாங்களே இல்லை தானே?
அதுதான் அதுதான்.
ஓ ஓ சொல்லு நீ. இல்ல வயது அப்படி மழை பெய்யுது.
இப்போ தான் அம்மா அதை வச்சு இதென்னவா நான் இப்போ தான் உள்ளுக்கு வந்தேனே.
நாங்க
காற்றும் மழையும் வந்து விடாமல் பெஞ்சு கொண்டு தான் இருக்குது. அண்ணா அக்கா சொன்னவாய். மழை இடி புயல் வந்தால் கூட எங்களோட தெய்வங்களை நாங்கள் வழிபடுறதை விடையில அதானே. இதான் இப்போ அங்கே இந்த விளக்கு ஏற்றுற இது கொண்டு போய் போல இருக்குது. ஏன் பயன்படுத்தக்கூடாது? வடிவாக பயன்படுத்தலாம். எங்களோட தெய்வங்கள் தானே, அதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. என்னென்ன காலம்புற அப்படியே கிடந்துட்டு சாவுறதா? இதுக்குள்ளாம வந்து இந்த ஏற்பாட்டு குழுவினர் எல்லாரும் நிற்கணும். வணக்கம், நான் சதீஷ். பார்த்தீங்களா, இது தேராவில் தூளிமில்லத்தில் நிற்கிறேன். வீடியோ வந்து நான் ஃபுல்லாக இதை அடுத்துட்டேன். என்ற முகத்தை காட்டி நான் இதுகளை அடுக்கையில் நானும் வந்துட்டு போனான் என்ற வந்து தெரியணும். நான் முதல் முதல் வந்திருக்கிறேன். நீங்கள் உண்மையை சொல்லணும், எனக்கு பொய் கதைக்கிற பிடிக்காது. நான் இந்த யுத்தம் முடிஞ்சு வந்து இன்றைய தான் இந்த துளிமில்லத்தில் கால் வச்சு தெய்வங்கள்ட்ட ஒரு அஞ்சலிக்கு வந்துட்டு போகிறேன். இதே மாதிரி நான் அடுத்தடுத்த முழு தூளிமில்லங்களும் போய் எடுப்பேன். கண்டிப்பாக பாருங்க வீடியோக்களை.
எந்த மனசுக்கு திருப்தியாக இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், எங்களோட பழைய கட்டமைப்புகளில் இயங்கின மாதிரியே இருக்குது. உண்மையிலேயே சகல இதுவும் வந்து நல்ல ஒரு திருப்தியாக இருக்குது. எந்த மனம் திருப்தியாக இருக்குது. நான் தெரிந்தானே புளியண்டா புளியண்டு நேராக சொல்கிறாள். எந்த மனசுக்கு தேராவில் துயிலும் இல்லம் நீட். இந்த வருஷம் எந்த மனசின் ஒரு அடிப்படையில் நான் சொல்கிறேன், தேராவில் துயிலும் இல்லத்தில் வந்து சகல விதமான ஏற்பாடுகளும் எந்த மனசுக்கு திருப்தியாக தெரியுது. நான் இன்னும் அடுத்தடுத்த துயிலும் இல்லங்கள் போவேன், பார்த்து சொல்லலாம். ஓகே உறவுகளே, நன்றி. மற்ற இது வந்து வாகனங்கள் விடுறோக்கண்டு, பைக்குகள் விடுறோக்கண்டு ஒதுக்கப்பட்டிருக்கு இந்த இடம். இந்த இடம் வந்து அப்படி ஒதுக்கப்பட்டிருக்கு. வாகனங்கள் ரோட்டுகளில் விட்டு ஒரு ஒரு எந்த ஒரு இடையூறும் எந்த ஒரு இடைஞ்சலும் நாங்கள் செய்யக்கூடாது என்றதில் தெளிவாக இருக்கணும். அதான் உண்மை. வாகனங்கள் கொண்டு வந்து இங்கே விடலாம். மற்ற அந்த வாகனங்கள் எல்லாம் விடுறோம், அங்கால எல்லாம் பார்க்கிங் மாதிரி எல்லாம் செய்து விட்டுருக்கணும்.
மழை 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 பெஞ்சு விட்டுருக்கு. எப்படி தண்ணியெல்லாம் தண்டு தண்டு பாருங்க. உடம்பு வந்து முள்ளிவாய்க்காலுக்கு போகிற இடையில நிற்கிறேன். நான் வந்து ஒவ்வொரு ஒரு மாவீர துயிலும் இல்லாமல் போய் வாரேன். பாருங்க, இப்போ காட்டுனேன் எப்படி காத்தடிக்குதுன்னு பார்த்தீங்களா இந்த மரங்கள் எல்லாத்தையும். இது 27ஆம் தேதி. ஏன் இந்த இது நடக்கிற 27ஆம் தேதி.